Hi friends, welcome to my Crescent Videos. இன்றைக்கி வந்து குக்கிங் பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா School Uniform வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்காக நான் நின்றுட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து ஸ்டிச் பண்ணது. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா காலர் வச்சது, நான் ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணது. இப்போ வந்து தைக்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த காலர் இல்லாமல் தான் வந்து தைக்க போகிறேன். அதுக்காக தான் இப்போ மெஷர்மெண்ட்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணதால் பார்த்திங்கன்னா ரெண்டரைல கட் பண்ணிட்டேன். அதனால் ரெண்டு முக்கால் வந்து நிற்கிது. ஃபைவ் இன்ச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு காலர் விற்கிறதுக்காக. ஸோ யாராக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இன்ச்சு வைப்பாங்க. ரொம்ப குண்டாக இருந்தாக்கா அவங்களுக்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? இது வந்து ஒல்லியான பசங்களுக்கு தான் தைக்கிறது. ரெண்டு காலில் மட்டும் மார்க் பண்ணி Stiching பண்ணாக்கா ரெண்டில் வந்து கரெக்டாக நிற்கும், ஃபைவ் இன்ச்சு கரெக்டாக இருக்கும். இது வந்து கரெக்டான அளவு தான் தைச்சி இருக்கிறது, சரிங்களா? இப்போ இதோட அளவு பார்க்கலாம். ஷோல்டர் ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ அண்ட் ஆஃப் இருக்குது. ஏன்னா இது கோட் மாடல்ன்றதால வந்து த்ரீ அண்ட் ஆஃப்ல வந்து நிற்கிது. இதை வந்து நார்மல் சுடிதார் தைக்கிறதா இருந்தாக்கா ஷோல்டர் அளவு வந்து கொஞ்சம் கம்மியாகவே வரும். நான் நார்மலாகவே இப்போது தைக்க போகிறதால அதுக்காக மெஷர்மெண்ட்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுலாம் போட்டாச்சு. அப்புறமா தான் வந்து யோசனை வந்துச்சு, சரி வீடியோ மேக் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ மறுபடியும் வந்து உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டு இருக்கேன். ஒல்லியாக இருக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி மடிச்சிருக்கேன். மிச்சம் வந்து இங்கே இருக்குது. நான் கொஞ்சமாக தான் தேவையான அளவு மட்டும்தான் நான் வந்து மடிச்சிருக்கேன். ஏன்னா வந்து ஹேண்ட் வந்து கொஞ்சம் லென்த்தாக வைக்கணும், அதுக்காக தான். ஸோ இதை வந்து சொன்னேன் இல்லையா, டூ அண்ட் ஆஃப் சொன்னேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா காலர் வச்சாக்கா அது வந்து தனி மெஷர்மெண்ட்டாக வரும். இது வந்து நார்மலாக வந்து தைக்கிறதால நான் த்ரீ இன்ச்சுக்கு நான் எடுத்திருக்கேன் அளவு. இதுதான் வந்து கழுத்தோட அகலம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஷோல்டர் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்சு வருது. ஃபோர்டீன் இன்ச்சுக்கு பாதி அளவு பார்த்திங்கன்னா செவன் இன்ச்சாக வரும். செவன் இன்ச்சுக்கு ஆல்ரெடி வந்து த்ரீ இன்ச்சு வந்து மார்க் பண்ணியாச்சு. இதில் வந்து மிச்சம் வந்து ஃபோர் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? த்ரீ இன்ச்சிலேருந்து கரெக்டாக வந்து ஃபோர் இன்ச் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஃபோர் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போது நான் இங்கே சொன்னேன் இல்லையா எக்ஸ்ட்ராவாக வேணும்னு சொல்லிட்டு ஸ்டிச்சிங்காக. ஸோ த்ரீ இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி ஃபோர் இன்ச்சாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா இங்கே வந்து த்ரீ அண்ட் ஆஃப் வந்துடும் ஷோல்டருக்காக. ஹாஃப் இன்ச்சு பார்த்தாக்கா உள்ள ஸ்லீவ்ஸ் வருது இல்லையா, அதுக்காக போயிடும். ஃபோர் இன்ச்சில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஷோல்டருக்கு வந்து த்ரீ அண்ட் ஆஃப். இது த்ரீ அண்ட் ஆஃப் வந்து நார்மலாக எல்லாருக்கும் வராது. இது வந்து கோட் மாடல்ன்றதால வந்து அந்த மாதிரி வரும். ஒரு சிலருக்கு வந்து ஷோல்டர் அகலமாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ஷோல்டர் கம்மியாக இருக்கும். இதை வந்து ப்ளவுஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம் பெருசாக வரும், சரிங்களா? அதுக்கு வந்து டூ அண்ட் ஆஃப் மட்டும் தான் வைப்பாங்க. ஸோ இது வந்து அளவு எடுத்தாச்சு. நெக்குக்கு எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைவ் இன்ச்சு வேணும்னு சொன்னாங்க. ஃபைவ் இன்ச் எங்கே வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து டைட்டாக வச்சு எப்பவும் கட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்டிச் பண்ணாக்கா லென்த் அதிகமாகிடும், நெக்கு வந்து பெருசாகிடும், சரிங்களா? அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ஃபைவ் இன்ச்சு வேணும்னா ஃபோர் அண்ட் அண்ட் ஆஃப் எடுக்கணும். இது த்ரீ இன்ச்சு மெஷர்மெண்ட் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து இந்த கார்னர் இப்படி வச்சுடுங்க. வச்சுட்டு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் மட்டும் வந்து மார்க் பண்ணால் போதும்.
அதை வந்து நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டாக்கா ஸ்டிச் பண்ண உடனே இந்த மாதிரி ஃபைவ் இன்ச்சு வந்துடும். சரிங்களா? இதுதான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஸ்ட்ரைட்டாக வச்சு மட்டும் எப்போவுமே நெக்குக்காக அளவு எடுக்காதீங்க, பெருசாகிடும். ஸோ இந்த மாதிரி எடுத்திங்கன்னா School யூனிஃபார்ம்ஸ் போடுற பசங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த பா மாதிரி வரைஞ்சி போடணுன்னாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவும் வந்து வரைஞ்சி போடலாம். இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பா கழுத்தும் வேணாம் ரவுண்டும் வேணாம்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன பண்ணேன்னா இதுக்கு வந்து ஹாஃப் இன்ச் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஆக்சுவலி பா கழுத்தும் கிடையாது, ரவுண்டு நெக்கும் கிடையாது. இதுதான் வந்து ரவுண்டு நெக்கு. ஹாஃப் இன்ச் மட்டும்தான் நான் இங்கே டிக் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி எடுத்திருக்கேன். இது த்ரீ இன்ச் இல்லையா, த்ரீ இன்ச்லேருந்து நான் இப்படி எடுத்திருக்கேன். ஓகேவா? இதை வந்து ஜாயின் பண்ணிச்சு. இது ஹாஃப் இன்ச்சு. இது இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கணும்னா ஒன் இன்ச் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஹாஃப் இன்ச் வச்சு எடுத்துருக்கிறதால இது வந்து பா ஷேப்பும் வராது, ரவுண்ட் ஷேப்பும் வராது, ரெண்டுக்கும் வந்து ஈக்குவலாக வரும். ஓகேங்களா? இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது அப்படியே வந்து கர்வும் வந்து இப்படி முடிஞ்சிடணும். இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதை மார்க் பண்ணும்போது இங்கே ஒன் இன்ச் விட்டுருங்க. இங்கே எப்பவும் வந்து ஒன் இன்ச் இருக்கணும். எதுக்குன்னா ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வந்து நிற்கும். இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இதுக்கு மேலே தான் வந்து ஒன் இன்ச் வரணும். இது வந்து ஒன் இன்ச்சு ஃபுல்லாகவே. ஏன் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னா இந்த கிளாத் வந்து கரெக்டாக இல்லை, இது பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது, இது அப்புறமா வந்து பெருசாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணிடுவேன். ஆக்சுவலி ஒன் இன்ச்சு மட்டும் தான் நான் எடுத்துப்பேன் ஸ்டிச்சிங்காக. ஏன்னா இது ஷோல்டரில் வருது இல்லையா, ஒன் இன்ச்சு நான் எப்போவும் சேர்த்துப்பேன். ஹாஃப் இன்ச்செலாம் சேர்த்தாக்கா சீக்கிரமாக வந்து தையல் விட்டுரும். ஒன் இன்ச்சு விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் மெஷர்மெண்ட்காக. ஓகேங்களா? இதில் வந்து த்ரீ அண்ட் ஹாஃபில் வந்து மார்க் பண்ணாக்கா இங்கே ஃபோர் இன்ச்சில் வந்து நிற்கும். த்ரீ அண்ட் ஹாஃப் வந்து ஷோல்டர் கணக்கு. ஸ்லீவ்ஸ் வச்சு தைக்கணும் இல்லையா, அதுக்காக இது அக்கிள் வருது இல்லையா, அண்டர் ஆர்ம்ஸ், அதுக்காக வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்காக போட்டிருக்கேன். பண்ணுறதுக்கு முன்னாடி மடிப்பு இல்லாமல் நீட்டாக வச்சுக்கோங்க. இந்த அக்கிள் வருது இல்லையா, ஸோ அந்த இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட் வருது இல்லை, அதுலேருந்து வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இங்கேருந்து இந்த அக்கிள் வரைக்கும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி நைன் இன்ச் இருக்குது. இது வந்து ரெட்டி அளவு சொல்லுவாங்க. நைன் இன்ச் இருக்குது கரெக்டாக. உள்ளே வந்து ஸ்டிச்சிங்காக துணியும் இருக்குது. நான் எப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு உள்ளே விட்டுருவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் குண்டானாக்கா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம், அப்படி வேணும்னா பிடிச்சிக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக டூ இன்ச் விடுவேன். இது வந்து கரெக்டான அளவு நைன் இன்ச் இருக்குது. இன்னொரு ஈஸியான மெத்தட் நான் சொல்கிறேன். மெஷர்மெண்ட் எடுக்க வரலன்னா நான் கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இங்கே ரெண்டு கிளாத் இருக்குது. நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்காக ஒன்றாவே எடுத்திருக்கேன். ஸோ அதுக்காக ரெண்டு துணி இருக்குது. இது மேலே வச்சுருக்கேன் மெஷர்மெண்ட்காக. இது மாதிரி வச்சுக்கோங்க. இழுத்து மெஷர்மெண்ட் போடணும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சு வருதுன்னு சொன்னேன் இல்லையா, நைன் இன்ச்சு வர இடத்துல இந்த மாதிரி டிக் போட்டுக்கோங்க. Stiching வந்து பாருங்கள் அக்கிள் கிட்ட, அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே போடணும். சரிங்களா? இதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு மேலே வந்து ஸ்டிச்சிங்காக போடணும். இது எதுக்காக போடுறோன்னா நீங்கள் கரெக்டான அளவுக்கு எடுத்து நீங்கள் மெஷர்மெண்ட் போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா கீழே போயிடும் அக்கிள். சரிங்களா?
இந்த அண்டர் ஆர்ம்ஸ் வந்து ஹாஃப் இன்ச்சு கீழே போயிடும். கரெக்டான அளவு எப்பவும் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஸ்டிச்சிங்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மேலே தான் இருக்கணும். கீழே நீங்கள் போட்டிங்கன்னா சரியாக உட்காராது. நான் சொன்ன அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கரெக்டான அளவு இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் அளவு போட்டு மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டால் தான் கரெக்டாக வரும். அண்டர் ஆர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஹாஃப் இன்ச் மேலே தூக்கி நான் கோடு போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த கோடு எப்படி வந்துச்சுன்னா இந்த மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, நைன் இன்ச்சு. ஸோ நைன் இன்ச்சுலேருந்து டூ இன்ச்சு தெரியுதுங்களா உங்களுக்கு? டூ இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக விடணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஸோ தைக்கும் போது பார்த்தீங்கன்னா இது கரெக்டான அளவில் தான் வரும். நைன் இன்ச்சுனா நைன் இன்ச்சில் கரெக்டாக வந்துடும். டூ இன்ச்சு உள்ளே இருக்கும். சரிங்களா? இது வேணும்னா ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைனா வந்து இன்னும் கொஞ்சம் பிடிக்கணும்னா பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுக்கலாம். சின்னதாகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பாடி அளவு எடுத்து பண்ணோன்னா உங்களுக்கு சரியாக தெரியலன்னா நல்லா கரெக்டான மெஷர்மெண்ட் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மெத்தடும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த கோடு போட்டாச்சு இல்லையா, இந்த அண்டர் ஆர்முக்கு மேலே ஹாஃப் இன்ச் போட்டாச்சு. இப்போ இங்கேயும் வந்து ஜாயின் பண்ணணும் இல்லையா, இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபோர் இன்ச்சு கரெக்டாக வருது. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவு எடுத்தேன் இல்லையா, அதுக்காக தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ ஹாஃப் இன்ச் மேலே எடுத்திருக்கேன், அதுக்காக தான். இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே. இது ரெண்டும் வந்து பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு வந்து கர்வில் வந்து கர்வ் வரணும் இல்லையா, அதுக்காக ஒன் இன்ச் வந்து எடுத்துக்கணும். இது வந்து ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சுனா இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து ஜாயின் பண்ணிடணும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்லேயே இருக்கும். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணுன்னா த்ரீ இன்ச்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து நான் எக்ஸ்ட்ராவாக டூ இன்ச்சு விட்டுருக்கேன், அதனால தான் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தான் நான் கட் பண்ணுவேன். இங்கே வந்து ஒன் இன்ச் ஆகிடும். இது ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருவேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒன் இன்ச் மட்டும் தான் தேவைப்படும். அதுக்காக இங்கேருந்து வந்து நான் இப்படி எடுத்துகிட்டு வந்துடுவேன். சரிங்களா? இதுக்கு ஆஃப் இன்ச்சு, இங்கே ஸ்லீவ்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு. ஓகேவா? நடுவில் இருக்கிறது த்ரீ அண்ட் ஹாஃப் மட்டும்தான் இருக்கும் ஷோல்டருக்காக. பேக் நெக்குக்கு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும்னா கழுத்துக்கு இந்த பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். தேவைப்பட்டாக்கா ஒன் இன்ச்சாகவும் வச்சுக்கலாம். இப்போ ஃபைவ் இன்ச்சு நான் கட் பண்ணாக்கா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரும் பேக் சைடில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது போதும் நெக்கு பேக் சைடில். இதுக்கு மேலேயும் போயிடுச்சுன்னா ரொம்ப பெருசாகிடும் நெக்கு. இங்கே வந்து அளவு போட்டுக்கலாம். ஸோ இங்கே தான் வருது த்ரீ இன்ச்சு. ஓகே, இப்போ வந்து ஷோல்டருக்கும் அதுக்கும் போட்டாச்சு. நெக்கு மட்டும் லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். பேக் சைடில் கட் பண்ணும்போது இது ஃபுல்லாகவே வந்து ஒன்றாவே கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் வச்சு அளவு எடுத்து தைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்கிற இந்த நாலு பக்கமும் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரியும் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு. ஸோ அதுக்காக இந்த மாதிரி வந்து நான் இழுக்கிறது தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி நல்லா இழுத்து இந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு துணி வந்து கரெக்டாக இருக்கணும். இது வந்து பேக் சைடு, ஃப்ரண்ட்டு, இது வந்து மெஷர்மெண்ட்காக எடுத்த துணி. சரிங்களா? மூணு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இழுத்து கரெக்டாக இங்கே வருது இல்லைங்களா உங்களுக்கு Stiching, அதுலேருந்து வந்து கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இங்கேருந்து தானே ஓப்பனாக இருக்கும் உங்களுக்கு, அதுக்காக இந்த இடம் வந்து கரெக்டாக வந்து கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வச்சாலும் பரவாயில்ல. மேலே இந்த சைடில் வந்து டூ இன்ச்சு வச்சா ஓகே. இங்கே வந்து ஹிப்பு கீழே தானே வரும் ஓப்பனு. ஸோ இங்கே வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வச்சாலே போதும். இங்கே வந்து டூ இன்ச்சாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கரெக்டான அளவு வச்சு தைச்சா கூட டைட்டாக ஆனாக்கா அது ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். சரிங்களா? நீங்கள் கரெக்டாக ஹாஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு விட்டிங்கன்னா அது ஓப்பன் பண்ண முடியாது, வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்ல முடியாது, எப்போ வந்து குண்டாவாங்க எப்போ வந்து ஒல்லியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக தான் நான் இந்த மெத்தடை வந்து எப்போவும் ஃபாலோ பண்ணுறது. அந்த ஒரு ட்ரிக்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? கரெக்டாக இருக்குது பாருங்கள், one and half inch. So இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச் இருந்தாலே போதும் மடித்து இந்த மாதிரி தைக்கிறதுக்காக. நீங்கள் எப்போவும் மெஷர்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக வந்து நாலு இந்த சைடு இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட்டு பேக்கு, அந்த நாலு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ண இடம் கரெக்டாக இருக்கான்னு நல்லா இழுத்து மெஷர்மெண்ட் பண்ணணும். லூஸாக விட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே மடிப்பு இருந்தாக்கா சரியாக வராது. இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மெஷர்மெண்ட் பண்ணணும். இல்லைன்னா அயன் பாக்ஸ் வச்சு நல்லா நீட்டாக அயன் பண்ணிவிட்டு கூட மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒன்று பெருசு ஒரு சின்னதாக வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இன்ச்சு இருக்குது பாருங்கள், இது ஒன் இன்ச்சு. சரிங்களா? கரெக்டாக ஒன் இன்ச்சில் நான் அளவு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி போட்டதால் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், இல்லைனா வந்து நான் அளவு எடுக்கும் போது காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ வந்து நான் இது ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு காமிச்சேன், இது வந்து ஒன் இன்ச்சு. அப்படியே கம்மியாயிட்டே வரணும், அதிகமாகக்கூடாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் அதிகமாக இருக்கணும், இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், இங்கே வந்து அதை விட கம்மியாக இருக்கணும். ஏன்னா Stiching பண்ணுறதால ரொம்ப அகலமாக இருக்கக்கூடாது. ஸோ அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, என்ன பாருங்கள், இது வந்து ஸ்ட்ரைட்டான லைன் போட்டுகிட்டே அப்படியே கீழே வரைக்கும் வந்துருங்க. இந்த இந்த மாதிரி லேஸ் மாதிரி வச்சு தைக்கும்போது இந்த துணி இருக்கு இல்லையா, அது வந்து ஹாஃப் இன்ச் இருந்தாலே போதும். இது இல்லாமல் வந்து தைக்கணும்னா அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒன் இன்ச்சு வேணும். சரிங்களா? ஏன்னா மடித்து தைக்கணும் இல்லையா, அதுக்காக ஒன் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ராவாக கீழே விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து லேஸ் வேண்டாம், நீங்கள் வந்து எனக்கு மடித்து தைச்சிங்க சொன்னதால் நான் ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு ஒன் இன்ச்சாக நான் போட்டிருக்கேன், எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த லைன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. வந்துட்டு இங்கேருந்து ஒன் இன்ச்சு, சைட்லேயும் ஒன் இன்ச்சு, இங்கேயும் வந்து ஒன் இன்ச்சு. இந்த ரெண்டு நெக்கும் வந்து நான் கட் பண்ண போகிறது இல்லை, லாஸ்ட்டாக தான் கட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துலேருந்து கட் பண்ணலாம். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, கரெக்டாக அந்த ஃபோர் இன்ச்சுலேருந்து கட் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த அக்குள் வருது இல்லையா, அந்த சைடில் வந்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச்சு நான் சொன்னேன் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் விட்டு கட் பண்ணணும். இதுலேயும் வந்து ஒன் இன்ச்சு, சைட்லேயும் வந்து ஒன் இன்ச்சு கரெக்டாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த இடத்துல வந்து அந்த ஓப்பனாக இருக்கு இல்லையா, ஓப்பனான இடத்துல வந்து அப்படியே நிப்பாட்டிடுங்க கட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கர்வாக எடுத்துன்னு போகலாம். இதை டூ இன்ச்சு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல தான் நான் இப்போ வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? இதை பாருங்கள், ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த நெக்கு மட்டும்தான் நான் கட் பண்ணலை. நெக்ஸ்ட் வந்து அதான் கட் பண்ண போகிறேன் நெக்கு. இது ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது இல்லைங்களா, இங்கே வந்து கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. தெரியுதுங்களா? ஏன்னா இது வந்து இந்த இடத்துல தான் கட் வரணும்னு சொல்லிட்டு தெரிய வரும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. நாலு துணியை வந்து கரெக்டாக வந்து சேர்த்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து இந்த Cutting வருது இல்லையா, ஓப்பன் வர இடத்துல கரெக்டாக வரும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நெக்கை கட் பண்ணலாம். நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இது பா நெக்கும் கிடையாது, ரவுண்ட் நெக்கும் கிடையாது, இந்த நெக்கு தான் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் இப்போ கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இங்கேருந்து கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். எப்போவும் வந்து கர்வில் வரும்போது இதே மாதிரி தான் கட் பண்ணணும். கொஞ்சம் ஸ்லோவாக வந்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே இதே மாதிரி தான் எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா? ஃப்ரண்ட்டு நெக் வந்து டன் ஆயிடுச்சு. த்ரீ இன்ச்சுக்கு வந்து இங்கே டிக் பண்ணேன் இல்லையா, ஸோ அதே வந்து நான் மெஷர்மெண்ட் போட்டுக்கிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், நான் வந்து ஃபைவ் இன்ச்சஸில் வந்து இப்போ கட் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து மெஷர்மெண்ட் போட்டுக்கலாம். இது போடணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா அது வந்து அவசியப்படும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நெக் எப்பவும் பர்ஃபெக்டாக உட்காரணும், அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்துக்கோங்க, கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஃபைவ் இன்ச்சஸ் எங்கே வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஸோ இங்கே வருது, மேலே இருக்கிற துணி வச்சுட்டு தானே மெஷர்மெண்ட் பண்ணோம், அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கீழே வந்துருச்சு. ஸோ இது வந்து கரெக்டாக இங்கே வருது. சரிங்களா? இங்கேருந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணு, ஃபைவ் இன்ச்சஸ் இது வரைக்கும் வருது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் இன்ச்சு ஹாஃப் இன்ச் வந்து நான் போட்டுக்கிறேன். சேம் அதே மாதிரி நெக் வேணும் இல்லையா பேக் சைடில், ஸோ அதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் இன்ச்சு தான் நான் விடுவேன். இதே மாதிரி எடுத்துன்னு வந்துடலாம். ஓகேவா? இது வந்து ஹாஃப் இன்ச் கீழே இருக்கும், அது ஹாஃப் இன்ச் மேலே இருக்கும் ஃப்ரண்ட் சைடு. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா வச்சு இதே மாதிரி பார்த்துக்கோங்க, கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு பாருங்கள். கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் போட்ட மெஷர்மெண்ட் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பேக் சைடு நெக்கு இங்கேருந்து கட் பண்ணணும். சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக அப்படியே எடுத்து போடணும். நடுவில் எங்கேயும் கட் பண்ணக்கூடாது. இதே மாதிரி வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ இது பாருங்கள், வச்சு பாருங்கள். இது கொஞ்சம் டவுனில் இறக்கிட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கா? நெக்கு ரெண்டு சைடும் வந்து கரெக்டாக வந்துருச்சு. ஸோ ஹாஃப் இன்ச்சு தான் வந்து நான் இறக்கி சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தெரியும். இது வந்து மேலே ஏற்றிட்டாக்கா இந்த ஹாஃப் இன்ச் கீழே. ஓகேவா? டாப்க்காக மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்டாச்மெண்ட் இருக்குது வைக்க சொல்லியிருக்காங்க. ஜேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் தான் வரும், ரைட் சைடில். ஸோ அதான் வந்து நான் காமிக்கிறேன்.